என் பேர் கரிகாலன்.
சரி.
நான் ஒரு நாடக நடிகர். எனக்கு நாடக நாடின்னு ஒரு பட்டம் உண்டு.
சரி.
எங்கள் அப்பாவோட நான் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தேன். எங்கள் அப்பா பெரிய மிராசார்.
சரி.
அவங்க வந்து 4.5 வேலி நிலம் வச்சுருந்தாங்க. நெடும்பலம்னு ஒரு கிராமத்தில் 4.5 வேலி நிலம் இருந்தது.
சரி.
அவங்க அதில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. செயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கடையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடையை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால நாடகங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
சரி. சரி.
இப்படி இருக்கிற காலகட்டத்தில் கல்யாணம்லாம் ஆச்சு. கல்யாணத்துக்கு பிறகு கடையெல்லாம் கொஞ்சம் நொடிச்ச மாதிரி ஆச்சு.
சரி.
அப்புறம் நான் தொடர்ந்து நாடகத்திலேயே ஈடுபாடாக கொண்டிருந்தேன். நிறையா புராணங்கள் படிச்சுட்டு அதெல்லாம் நாடகமாக்கியிருக்கிறேன். நிறையா நாடக நூல்கள்லாம் நானே எழுதியிருக்கிறேன். நூல்கள்லாம் வெளியிட்டிருக்கிறேன்.
சரி.
அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நான் விவசாயத்து பக்கமே போகிறதில்ல. ஏன் விவசாயத்து பக்கம் போகிறதில்லைன்னா, அவங்க பண்ணுற விவசாயம் எனக்கு அப்போவே பிடிக்கல.
சரி.
விதைக்கணும் அறுக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கமாகவே இருந்தது. என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, போய் மடையில் உட்காந்துக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, ஏற்கனவே என்னென்னமோ யூரியா கொண்ட கொட்டுறாங்க, என்னென்னத்தையோ கொண்ட கொட்டுறாங்க, எதுக்கு தேவையில்லாமல் எதுக்கு கொட்டிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும். மழை வயலில் போய் நட்டுட்டு வந்தால் மழை வந்துருமோன்னு ஒரே டென்ஷனாக இருப்பார். இல்லை எரிஞ்சு போயிடுமோ, தண்ணி வராமல் எரிஞ்சு போயிடுமோன்னு ஒரே டென்ஷனாக இருப்பார். வீட்டில் வந்து எங்கள்கிட்ட அந்த வெறுப்பை காட்டுவார். எனக்கு சங்கடமாக இருக்கும்.
அதான்.
இதெல்லாம் கேட்டுகிட்டே ஒரு நாள் என்ன போய் இதெல்லாம் மடையில் உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு மழை பெய்யலன்னு இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, விதைக்கணும் அறுக்கணும், விதைச்சி விட்டு வந்து அறுக்க தான் போகணும் அப்படின்னு சண்டை போடுவேன்.
சரி.
இது மாதிரிலாம் இருக்கிற காலகட்டத்தில் அவங்க பார்த்துட்டு நாங்கள் 4 பேர் அண்ணன் தம்பி.
சரி.
எங்கள் அண்ணன் தான் நிலத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார், கூட மாட போய் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருடைய ஒத்துழைப்பு மறுபடியும் அவர் கிடைக்கல.
சரி.
நாங்கள்லாம் வயலுக்கு போகிறதில்ல. என் தம்பியெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டானுவோம்.
சரி.
நானும் வயல் பக்கம் போகிறதில்ல. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி இதெல்லாம் இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு நான் யோசனை சொல்லும்போது அவருக்கு எனக்கும் தக்கம் தகராறு வரும்.
அதான்.
அதனால் நான் வயல் பக்கமே போகிறதில்ல. விவசாயத்தை கடையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நாடகங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் எங்கள் அப்பாவால் எங்கள் அண்ணனும் ஒத்துழைப்பு கொடுக்காதனால நிலத்தை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. நிலத்தை விற்கணும்னு முடிவு பண்ணும்போது நான் என்ன பண்ணேன், எனக்குள்ள ஷேரை கொடுத்துருங்க, மற்றதை நீங்கள் விற்றுங்க, எனக்கு நிலத்தை கொடுத்துருங்க அப்படின்னு. போடா போடா இந்த பையில இனிமேல் நிலமெல்லாம் நீ எல்லாம் வச்சு பார்க்க முடியாது, ஆளெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது, என்னாலே பண்ண முடியல அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ எனக்கு தெரியாமலே நிலத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. அவங்க அட்வான்ஸ் வாங்கிட்டாங்களேங்கிற ஒரு காரணத்துக்காகவே அவங்க நல்லா செல்வாக்காக வாழ்ந்தவங்க, அதை முறிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க யோசனைக்கு நான் போய் கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்து நிலத்தெல்லாம் விற்றாச்சு.
சரி.
விற்ற பிறகு ஒரு தொண்டு நிறுவனம், நாகூரில் ஒரு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக ஒரு நாடகம் நடிக்கிறதுக்காக போயிருந்தேன்.
சரி.
எய்ட்ஸ் ப்ரோக்ராம், எய்ட்ஸ் நாடகம் நடத்துறதுக்காக அங்கே போய் அவங்கள்ட்ட இது பண்ணேன்.
எத்தனாவது வருஷங்க இது?
ஆமாம், அப்போ அவங்க
அது எத்தனாவது வருஷங்க?
2006
ஆ சரி.
2006க்கு பிறகு 2007 2008 நாடகம் நடிக்கிறதுக்காக அவங்கள்ட்ட போயிருக்கும்போது அவங்க வந்து இந்த விவசாயத்தையும் கையில் எடுத்திருந்தாங்க.
சரி சரி. சரி. அதான் அதான்.
விவசாயம், மகளிர் குழு, இந்த 3 இதான் பிரித்து அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த விவசாயத்தை பற்றியெல்லாம் எல்லாருக்கும் பாடம் நடத்த ஆரம்பித்தாங்க. என்ன என்ன பேட்டி கண்டாங்க. நான் வந்து அவங்க கேட்ட குவாலிஃபிகேஷன் என்னட்ட இல்லை, நான் 10வது தான் படிச்சிருக்கிறேன். அவங்க டிகிரியெல்லாம் கேட்டிருந்தாங்க. நான் இது மாதிரி 10th தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியணுன்னா இப்படி ஒருத்தர் இருக்காரு, இவர் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்டு என்ட்ரி பண்ணும்போது நான் என்னுடைய ஆல்பம்லாம், நாடக ஆல்பம்லாம் எடுத்து காட்டினேன். நாடக ஆல்பம்லாம் எடுத்து காட்டினோடனே அவங்களுக்கு வேறு மைண்டு, இவரை நாடகம் ரூபத்தில் பயன்படுத்தலாங்கிற ஒரு இது பண்ணி, நீங்கள் விவசாயத்துக்கு ஒரு நாடகம் எழுதுங்க, இயற்கை விவசாயம் சம்மந்தமாக நாடகம் எழுதுங்கன்னு அவங்க மற்றவங்களுக்கு நடத்தின பயிற்சியை பூரா எனக்கு நடத்தாங்க.
சரி.
எனக்கு இண்டிவிஜுவலாகவும் சில பயிற்சிகளை கொடுத்தாங்க. அப்போ திருநெல்வேலியிலேருந்து சீனிவாசன் ஒருத்தர் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் விதைப்போம் அறுப்போம்னு என்னுடைய கான்செப்டை அப்படியே பாடமாக நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் விதைப்போம் அறுப்போம்னு சொல்லும்போது எனக்கு என்னாச்சு, ஏன் சார் விதைப்போம் அறுப்போங்கிற சாத்தியமானு கேட்டேன். சாத்தியமேனு அவர் பல தகவல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். ஆகா நம்ம சாப்பிட்டு வந்துட்டுன்னு அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். நான் அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டு இருந்தேன். மண்புழு உரம் அது இது தயார் பண்ணுறது எல்லா விஷயங்களையும் அவங்க மூலமாகவே கற்றுக்கிட்டேன். அவங்க ஒரு கட்டத்தில் அந்த இது ஸ்கீம் முடியவும் அவங்க வேறு விதமாக போயிட்டு இருந்தாங்க. வேறு விதமாக போயிட்டு இருக்கும்போது நான் தனியாக வந்து நிலம் தேட ஆரம்பித்தேன். இனிமேல் நமக்கு நாடகத்தை விட மெயினாக விவசாயம் பார்க்கணும், இந்த விவசாயத்தை விவசாயிகள்கிட்ட கொண்டு போகணும், நுகர்வோர்கிட்ட இந்த இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நிலம் தேட ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா அந்த நேரத்தில் நிலத்தை பூரா விற்றுவிட்டாங்க. விற்ற பிறகு அங்கே எங்கள் அப்பா எங்கே விற்றாலும் தேட ஆரம்பித்த பிறகு எங்கள் அம்மா பேரில் ஒரு ஏக்கர் நிலம் இருந்தது. அதையும் எங்கள் அப்பா வேலை பேசி அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. அந்த நேரத்தில் நான் தாரார் பண்ணிட்டேன். தாரார் பண்ணி அந்த ஒரு ஏக்கரை நான் எங்கள் அப்பாட்டே விலை கொடுத்து வாங்கினேன். ஏன்னா வெளியில் நிலம் கிடைக்கல. எங்கள் அப்பாட்ட அதையே விலை கொடுத்து வாங்கி அதில் சாகுபடி ஆரம்பித்தேன். குடவாழை, சிவப்பு குடை. அப்போ என்ன விதை நெல் தேடும்போது விதை நெல் சரியாக கிடைக்கல.
சரி.
ஒரு நிறுவனத்தில் எனக்கு வந்து இது மடுமொழிங்கன்னு ஒரு நெல் 50 நெல் எண்ணி தாரேன், நீங்கள் அதை வச்சு பெருக்கிங்கன்னு சொன்னாங்க.
சரி.
இப்படிலாம் சொல்லும்போது நான் விதை தேடி அங்கங்கே அலைஞ்சேன். ரோஸ்கார்னு ஒரு நெல் இதை தலைஞாரிலேருந்து கொண்டு வந்தேன்.
சரி.
வேலூர் மாவட்டத்திலேருந்து மஞ்சப்பொன்னி, மடுமுழுங்கி, வெள்ளைப்பொன்னி, இப்படி ஒரு 3 ரகம் அங்கேருந்து ஒவ்வொரு 100 கிராம் கிடச்சிது. இதெல்லாம் ஒரு 7-8 ரகத்தை என்ன பண்ணேன், அந்த ஒரு ஏக்கரில் 13 குண்டாக்கி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நட்டு வச்சேன்.
தனித்தனி
அது நல்லாவே இருந்தது. அந்த வருஷம் மிகப்பெரிய சூறாவளி மாதிரி வெள்ளம் வந்த காலகட்டம். அது வந்து எங்கள் வயல்கிட்டே உடச்சிக்கிட்டு உடச்சி எல்லாம் கொண்டு போய் அதில் கொஞ்சம் சேதாரமாயிடுச்சு. அதில் அறுவடை பண்ண முடியாமல் போச்சு. இருந்தாலும் அதிலிருந்து நான் விதை நெல் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டு.
விதை நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு இது பண்ணேன். அதுக்கப்புறமா மறுபடியும் என்னாச்சு, மறுபடியும் இந்த காட்டியானம்னு Athirengam ஜெயராமன் தான் எனக்கு இந்த நெல்லை கொடுத்தார்.
சரி. ஓ! சரி, சரி.
இதை முன்னோட என்ன பண்ணேன், நான் ஏற்கனவே ஒரு 100 கிராம் மஞ்சள் பொன்னி போட்டு அதை ஒரு மூட்டையாக பெருக்கி வச்சுருந்தேன்.
சரி.
அந்த மஞ்சள் பொன்னி நெல்லையும் இந்த காட்டியானத்தையும் ஒட்டடையான 60 ரூபாயும் ஊடு பயிராக போடுவாங்க அந்த காலத்தில் அப்படின்னு செய்தி எனக்கு தெரிஞ்சுது.
சரி.
அந்த காட்டியானத்தையும் மஞ்சள் பொன்னியும் நான் மஞ்சள் பொன்னி 100 நாள், காட்டியானம் 180 நாள், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் விதை விட்டு அதை வந்து ஒத்த ஒத்த நாத்தான் நட்டு வச்சேன். தனித்தனியாக இங்கே ஒரு நாற்று இங்கே ஒரு நாற்று ஒரு அடிக்கு ஒன்று நட்டு வச்சேன். நட்டு வச்சோன்னே அது நல்லா வளர ஆரம்பிச்சிது. வளர்ந்து அந்த மஞ்சள் பொன்னி முன்னாடி அறுவடைக்க ஆரம்பிச்சிது.
சரி.
இது அறுவடைக்கு இடைஞ்சலாக இருக்கும், அறுவடை யாருக்குமே தெரியாது. அது பல பேர்கிட்ட சொல்லும்போது இது அறுவடைக்கு இடைஞ்சலாக இருக்கும், அறுவடைக்கு இடைஞ்சலாக இருக்குன்னாங்க. பார்த்தா அறுவடைக்கு ஈஸியாக இருந்தது. ஆட்கள் ஈஸியாக அதை அறுத்து எடுத்துக்கிட்டு மஞ்சள் பண்ணி அறுத்து எடுத்துக்கிட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் காட்டு யானத்தை அறுவடை பண்ணேன். இப்படி செஞ்சு அந்த அறுவடையை பசுமை விகடன் பத்திரிகைகளை கூட அதை வந்து பேட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் காட்டு யானத்தோடு கூட்டணி போட்ட மஞ்சள் பொன்னி அப்படின்னு செய்தியெல்லாம் கொடுத்தாங்க.
அதான்
இப்படி அதை சாகுபடி பண்ணி நெல்லெல்லாம் கொண்டு வரும்போது இந்த நெல்லை விற்கணுமே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தது.
அதான்
சொல்லவா, இந்த நெல்லை விற்கணுமே, யார்கிட்ட விற்கிறது?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ ஒரு 18 மூட்டை 20 மூட்டை இருக்குது நம்மள்ட்ட கையில். நமக்கு தேவை ஒரு 4 மூட்டை 5 மூட்டை தான். மிச்சத்தை விற்கணுமே, யார்கிட்ட விற்கிறது? இதை எப்படி விற்கிறது? அப்போ 4 மூட்டை நெல் விற்றா ஒரு பவுன் தங்கம் வாங்கியிருக்காங்க அந்த காலத்தில். இந்த செய்தி எனக்கு தெரிஞ்சுது. அப்போ நான் முடிவு பண்ணேன், 4 மூட்டை நெல் விற்றா ஒரு பவுன் தங்கம் வாங்கணும் இன்றைக்கி, அதுதான் இதனுடைய விலை அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அப்போ அரிசி அடித்தேன். அரிசி அடித்து வீட்டுக்கு மட்டும் வீட்டுக்கு சமைக்கிற மாதிரி அரிசி அடித்தேன். நம்ம பசுமை விகடனில் பசுமை சந்தை பகுதியில் அதுக்கு அறிமுகம் கிடச்சிது.
சரி.
அறிமுகம் கிடைச்சோன்னே எல்லோரும் கேட்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு விலை 60 ரூபான்னு வச்சேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, 1 ரூபாய்க்கு அரிசி கிடைக்கிது, யார் உங்கள்கிட்ட 60 ரூபா வாங்குவாங்க அப்படின்னாங்க. அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், இது விற்றா பார்க்குறேன், விற்கலைன்னா அப்படியே பவுடராக்கி மறுபடியும் வயல்லே கொண்ட உரமாக கொட்டிவிடுவேன், வேறு உரம் போட மாட்டேன் வயலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா பசுமை விகடன் மூலமாக எனக்கு கிடைச்ச ஆர்டரை பார்த்தா என்னால் அரிசி சப்ளை பண்ண முடியாத அளவுக்கு ஆர்டர்லாம் வந்துச்சு. பெரிய பெரிய கம்பெனிலாம் நிறையா கொடுப்பீங்களா அப்படி கொடுப்பீங்களான்னு. கம்பெனிக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு இல்லை, ஏதோ வீட்டு தேவைக்கு 10 கிலோ 20 கிலோ 25 கிலோ என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே அந்த நெல்லை அப்படியே விற்க ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே படிப்படியாக இதுக்கு இடையில இந்த விவசாயத்தை பற்றி Athirengam த்தில் தொடர்பு கொண்டு நம்மாழ்வார் தொடர்பு வந்தது. நம்மாழ்வார் வானகத்துக்கெல்லாம் போய் அவர் மூலமாக பல செய்திகள்லாம் கிடச்சி இதெல்லாம் கேதர் பண்ணி இதை புத்தகமாகவும் எழுத ஆரம்பித்தேன். விதைப்போம் மறுப்போம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதி எனக்கு என்னுடைய நாடகங்களை ஏற்கனவே பதிப்பு பண்ணிக்கிட்டு இருந்த கங்காராணி பதிப்பாத்தார் என்ன பண்ணாங்க, விவசாயத்தை பற்றி புத்தகம் எழுதி கொடுங்கன்னு அவங்க ஒரு ஊக்கப்படுத்தினாங்க. இப்போ நம்மள்கிட்ட தெரிஞ்ச தகவல் பூரா எழுதி அதை ஒரு புத்தகமாக்கினேன். அதுக்கப்புறம் அந்த மறுபடியும் என்ன பண்ணாங்க, அந்த எரு தயாரிப்பை பற்றி ஒரு தனியாக புத்தகம் எழுதுங்கன்னாங்க. இயற்கை எரு அமுத கரைசல் அப்படின்னு அது ஒரு புத்தகம் தயார் பண்ணேன். இப்படி அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பல இடங்களில் பயிற்சிகளுக்கு இப்போ விதைப்போம் மறுப்போம் புத்தகத்தை கல்லூரி மாணவர்கள்லாம் கூட வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு எனக்கு தொடர்பு கொள்கிறாங்க. நிறைய பேர் அதை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இவ்வளோ காலமாக அந்த நாடக புத்தகங்கள் போட்டுக்கிட்டு இருந்தால் அதை வந்து இண்டிவிஜுவலாக யாரும் வாங்கலை, அது லைப்ரரிக்கு போகிறதோட சரி. ஆனால் இந்த 2 புத்தகங்களும் விவசாயிகள் மாணவர்கள் எல்லாருக்கிட்டையும் போயிட்டுருக்கு, நுகர்வோர்கிட்டையும் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இந்த இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு புரிதல் இருக்குது. புரிதல் இருந்தாலும் கூட இதை வந்து அவங்க என்ன ஏற்பு நம்பிக்கையோடு செஞ்சணும், ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நெல்லை பயிர் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க எல்லாரும். பயிர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை அடுத்தவங்கள்ட்ட விற்கணும்னு மட்டும்தான் ஆசைப்படுறாங்க. அவங்க சாப்பிடணும்னு ஆசைப்படல. அவங்க சாப்பிடணும், தங்களுடைய குடும்பத்தை சாப்பிட வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நீங்களே சாப்பிடாத அடுத்தவங்கள்ட்ட விற்கணும்னு சொல்கிறது என்ன நியாயம்?
அப்படின்னு கேட்பேன். அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. இருந்தாலும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. சிவப்பு அரிசி மட்டை அரிசி அதாக இருக்குது, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை கொடுத்து அனுப்புனா பிள்ளையை கேவலமாக நினைக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் பல விஷயங்கள்லாம் நடக்குது. இதையெல்லாம் முன்னிறுத்தி நான் கான்செப்டாக வச்சு பாடம்லாம் நடத்திட்டு இருக்கிறேன். இதனுடைய பாட்டுக்கள் இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் அதுக்கு மேலே வேறு தகவல்.
சரி.